Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். காலி புச சிறைச்சாலையில் கைதிகளை துன்புறுத்தும் போலீஸ் அதிரடிப்படையினர். இலங்கையில் மக்களுக்கு அவசர அறிவுறுத்தல். திடீரென வெட்டப்பட்ட வீதி அவதியுறும் விவசாயிகள், அதிகாரிகள் அசமந்த போக்கு. வேலை நிறுத்தம் ஒத்திவைப்பு, தொடருந்து பயணிகளுக்கு நற்செய்தி. விலங்குகளை வேட்டையாடும் துப்பாக்கி வெடித்ததில் ஒருவர் உயிரிழப்பு. ஈரான் இஸ்ரேல் மோதல், இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. விரலில் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நபர் உயிரிழப்பு. தரை வழியாக கொண்டுவரப்படும் இலங்கையர்கள் அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். எரிபொருள் பவுசர் முச்சக்கர வண்டி விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு. தொடர்பட விரிவான செய்திகள். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த ஆண்டு ஜனவரி முதல் எழுபத்தி மூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையர் ஜெனரல் கமல் அமரசிங்க கூறுகையில், இந்த வாகனங்களில் அதிக எண்ணிக்கையிலானவை மோட்டார் சைக்கிள்கள் சுமார் ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பதிவு செய்யப்பட்டுள்ளன. கூடுதலாக ஏழாயிரத்து ஐநூறு கார்கள் மற்றும் ஆயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஆறு முச்சக்கர வண்டிகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த மாதம் அதிக எண்ணிக்கையிலான பதிவுகள் நடந்ததாக கமல் அமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். காலி புச சிறைச்சாலையில் போலீஸ் அதிரடிப்படையினர் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் கைதிகளுக்காக கைதிகளின் மீது தாக்குதல் மேற்கொள்வதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. சிறை கைதிகளின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் சங்கத்தின் அங்கத்தவரான சுவேஸ் சந்திமாஸ் தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டை ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் முன்வைப்பதற்காக அவர் ஜெனீவாவிற்கு சென்றுள்ளார். போலீசாரின் நடவடிக்கை தொடர்பாகவும் தாக்குதல் தொடர்பாகவும் அங்கு சுட்டிக்காட்ட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நுளம்பு பெருகுவதற்கான சூழல் காணப்படுமாயின் அது தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு நாட்டில் பொதுமக்களுக்கு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் பிரஜூலா சமரவீர அறிவுறுத்தியுள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். டெங்கு நோயினால் கடந்த ஆண்டில் மாத்திரம் நாட்டில் பதினான்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன.
அத்துடன் குறித்த காலப்பகுதியில் இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேல் மற்றும் சப்ரகமுவ தென் கிழக்கு மாகாணங்களிலே டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகளவில் பதிவு செய்யப்படுகின்றனர். எனவே தங்களது குடியிருப்புகள் மாத்திரமின்றி பணியிடங்கள், மதஸ்தலங்கள் மற்றும் தங்களது பிள்ளைகள் செல்லும் பாடசாலைகள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் நுளம்பு பெருகுவதற்கான சூழல் காணப்படுமாயின் அது தொடர்பில் அவதானமாக செயற்பட வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறையேனும் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்தி டெங்கு நுளம்புகள் பரவுவதனை கட்டுப்படுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைதுறைப்பற்று பிரதேச சபைக்கு சொந்தமான பூதன் வயலில் இருந்து மதவள சிங்கன்குளம் செல்லும் வீதியில் பிரதான பாலம் ஒன்று மிக நீண்ட காலமாக சீர் செய்யப்பட வேண்டிய தேவையில் காணப்பட்டுள்ளது. குறித்த பாலத்தினை அமைத்து தருமாறு மக்கள் தொடர்ச்சியாக விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக தற்போது குறித்த பாலம் அமைக்கும் பணியானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதி அமைப்பினருடன் கலந்துரையாடாமல் திடீரென பால வேலைக்காக பாதையை முற்றுமுழுதாக வெட்டி பாலம் அமைக்கின்ற பணிகள் செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் அருகிலே மாற்று பாதையொன்றை அமைக்காமல் மக்களுடைய போக்குவரத்து முற்றாக தடைபடக்கூடிய வகையில் மோட்டார் சைக்கிள் மட்டும் செல்லக்கூடிய ஒரு சிறிய பாதையை மட்டும் போட்டுவிட்டு குறித்த பாலம் அமைக்கும் பணி இடம்பெறுகின்றது. இந்நிலையில் குறித்த பகுதியூடாக விவசாய நடவடிக்கைகளுக்கு சென்ற மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக கச்சான் காணிகளுக்கு செல்கின்ற மக்கள், வயல் நிலங்களுக்கு செல்கின்ற மக்கள் தங்களுடைய வயல் நிலங்கள் மற்றும் கச்சான் காணிகளுக்கான மூலப்பொருட்கள் அல்லது முடிவுப் பொருட்களை கொண்டு செல்ல அல்லது கொண்டு வர முடியாத இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். குறிப்பாக சிறுபோக அறுவடை ஆரம்பித்திருக்கின்ற நிலைமையில் நேற்று முதல் அறுவடைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள போதும் குறித்த அறுவடை நெல்லினை வீடுகளுக்கு கொண்டு வர முடியாத இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு கேட்டபோது அதற்குரிய மாற்றுப்பாதை அமைத்து தர முடியாது என தெரிவித்திருந்ததாகவும் அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே தமக்கு உடனடியாக அந்த பாலம் அமைக்கின்ற இடத்திலே அதற்கு அருகாக மாற்றுப்பாதை ஒன்றை அமைத்து தங்களுடைய நெல்லுகளை வீடுகளுக்கு கொண்டு செல்வதற்கும் தங்களுடைய காணிகளுக்கு செல்வதற்கும் ஏற்ற வகையில் உழவு இயந்திரம் செல்லக்கூடிய வகையில் பாதையொன்றை அமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொண்டு தங்களுடைய விவசாய உள்ளீடுகளை உரிய வகையிலே தனது வீடுகளுக்கு கொண்டு வர முடியாமல் அந்தரிப்பதாகவும், எனவே இதற்குரிய அதிகாரிகள் உடனடியாக இதற்குரிய பாதையை அமைத்து தருமாறும் தங்களுக்கு அந்த இடத்தில் பாலம் அமைக்கப்பட வேண்டியது மிக முக்கியமானது. ஆனால் அந்த பாலம் அமைக்கின்ற பணியினால் தங்களுடைய விவசாய உற்பத்திகள் பாதிக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது எனவும் பாலத்தை அமைக்குமாறும், ஆனால் அதற்கு அருகிலே மக்கள் சென்று வரக்கூடிய பாதையை அமைத்து தருமாறும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் அடையாள வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அறிவித்திருந்த நிலையில் அந்த வேலைநிறுத்தம் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. பதவி உயர்வு உள்ளிட்ட பல பிரச்சினைகள் தொடர்பாக இன்று நள்ளிரவு முதல் ஆரம்பிக்க இருந்த தொடருந்து கட்டுப்பாட்டாளர்களின் நாற்பத்தி எட்டு மணி நேர வேலைநிறுத்தம் இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து அமைச்சகத்துடன் சுமார் மூன்று மணி நேர நீடித்த கலந்துரையாடலுக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். விலங்குகளை வேட்டையாடும் துப்பாக்கி வெடித்ததில் ஒருவர் நேற்று உயிரிழந்ததாக சியம்பலாண்டுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். சியம்பலாண்டுவ கலையகே வத்தி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சியம்பலாண்டுவ சூரிய தலாபாவில் உள்ள ஒரு கோழி பண்ணை வழியாக அந்த நபர் நடந்து சென்று கொண்டிருந்த போது துப்பாக்கி வெடித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மத்திய கிழக்கில் மோதல் நிலை தீவிரமடைந்து வரும் நிலையில் இலங்கையில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு கிடையாது என்று எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். போதுமான அளவு எரிபொருள் கையிருப்பு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே பொதுமக்கள் தேவையற்ற வகையில் எரிபொருள் நிலையங்களில் கூட வேண்டாம் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் வீடுகளில் எரிபொருளை சேமித்து வைப்பதை தவிர்க்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கு இடையில் மூண்டுள்ள போர் நிலை காரணமாக சர்வதேச சந்தையில் எரிபொருள் விலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு வருவதுடன் எரிபொருளுக்கு பற்றாக்குறை ஏற்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இலங்கையிலும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என்று கருதி பொதுமக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களை நோக்கி படையெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கோமாகம ஆதார மருத்துவமனையில் விரலில் காயம் ஏற்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட ஒருவர் உயிரிழந்துள்ளார். அவரின் இறப்புக்கான காரணங்கள் தற்போது வரை சரியாக தெரியவில்லை. எனினும் வைத்தியசாலையின் அலட்சியத்தாலேயே அவர் உயிரிழந்ததாக அவரின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் அவரது மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருத்துவமனை ஆரம்பித்துள்ளது. கோமாகம ஆதார மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். மத்திய கிழக்கில் நிலவும் இராணுவ நிலைமை காரணமாக சிறப்பு தேவை ஏற்பட்டால் இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்களை திருப்பி அனுப்புவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அரசாங்கம் மேற்கொண்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இன்று நாடாளுமன்றத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலில் உள்ள அனைத்து விமான நிலையங்களும் மூடப்பட்டுள்ளதால் எல்லை நாடுகள் வழியாக இலங்கையர்களை நாட்டுக்கு திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் அவர்களை தரை வழியாக எல்லை நாடுகளுக்கு கொண்டு வருவோம். அங்கிருந்து விமானங்களை அனுப்பி அவர்களை திருப்பி அழைத்து வருவோம் என்று அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். திருகோணமலை சேரனுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தங்கநகர் பகுதியில் மட்டக்களப்பு நோக்கி எரிபொருள் ஏற்றிச் சென்ற பவுசருடன் முச்சக்கர வண்டி நேருக்கு நேர் மோதியதில் வைத்தியர் ஒருவர் உயிரிழந்ததோடு மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டி சாரதி படுகாயமடைந்து முதலில் மூதூர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். உயிரிழந்த ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய வைத்தியரின் சடலம் தற்போது சேருநுவர வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.